வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கேஎம்கே, நான் உங்கள் தருமபுரி. ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி பார்த்தோன்னா 9 சென்ட்டுக்கு சுற்றியும் வேலி போட்டுங்கிறேன். இப்போ வந்து பார்த்தோன்னா 13 சென்ட்டுக்கு வேலி போடலான்னு பிளான் பண்ணிக்கிறேன். இது வந்து செடி நட்டு மூணாவது மாதம் எடுத்த வீடியோ. இது எலுமிச்சை செடியில் வந்து களை எடுக்கிற வேலை அதிகமாக இருக்குது. மழை காலமாக இருந்தால் 10 நாளைக்குள்ளேயே ஒரு களை எடுக்கிற மாதிரி வருது. வெயில் காலமாக இருந்தால் 15 நாளைக்கு ஒரு டைம் களை எடுக்கிற மாதிரி வருது. இதில் பார்த்தோன்னா ஊடு பயிராக எதை பிளான் பண்ணால் களை எடுக்கிற வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ வர பட்டத்தில் வேர்க்கடலை போடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிறேன். என்னால் வாரத்துக்கு ஒரு முறை தான் இங்கே வர முடியுன்றதுனால சரி மீதி இருக்கிற பேலன்ஸுக்கும் வேலி போட்டு வேர்க்கடலை போடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிறேன். இப்போ 13 சென்ட்டுக்கும் குழி எடுத்துன்னுக்கிறேன் வேலி போடலான்னு சொல்லிட்டு. 10 அடி அகலத்துக்கு ஒரு குழி எடுத்து கொம்பு நட்டுக்கிறேன். கொம்பு பார்த்தோன்னா அடியில் வந்து கரையான் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு பார்த்தோன்னா அடியில் வந்து ஒரு 2 அடி ஹைட்டுக்கு வந்து ப்ரேமர் பெயிண்ட் அடிச்சுட்டு அதுக்கு மேலே பழைய ஆயில் வாங்கி நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து கரையான் பிடிக்காமல் இருக்கும் சீக்கிரம். இந்த மண்ணில் வந்து சீக்கிரம் கரையான் பிடிக்குதுன்னு சொல்லிங்கிறாங்க. அதனால் இப்போ எல்லாமே சுற்றியும் கொம்பு நட்டு அந்த வேலி பிரித்து சுற்றியும் இப்போ 9 13 சென்ட்டுக்கும் வேலி போட்டேன். இப்போ பார்க்கறதுக்கு ஒரு பவுண்ட்ரி நல்லா இருக்குது அழகாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம்.